ஏழ்மையின் காதலன் பாகம் 12. திருத்தல யாத்திரை. புனித பிரான்சிஸ் அயல் நாடுகளை நோக்கி பயணமாகும் முன் கர்தினால் யூகோலின் அவரை கண்டு புனித கிளாரம்மாள் மடத்தையும் அதை சேர்ந்த மற்ற மடங்களையும் பற்றிய விசாரணையை திட்டப்படுத்தி நடத்த கருதினார். பிரான்சிஸ் தம் துறவிகளுக்கு அந்த பாரமான சுமை வராதபடிக்கும் அதனால் அவர்கள் ஆத்துமத்திற்கு சிறிதளவும் இன்னல் ஏற்படக்கூடாதென்றும் நினைத்து அந்த அலுவல் அவர்களுக்கு வேண்டாம் என்று தடுத்து புனித கிளாரம்மாள் மடத்து பொறுப்பை மட்டும் தாம் ஏற்றுக்கொண்டார். அம்மடத்தைச் சார்ந்த மற்ற மடங்களின் பொறுப்பை விட்டு விலக கருதினார். பரிசுத்த தந்தை பாப்பாண்டவரின் அனுமதியின் கீழ் கர்தினால் யூகோலினும் மற்ற சபைத் தலைவர்களும் அந்த மடங்களின் முழு பொறுப்பையும் பிரான்சிஸ் சபை துறவிகளின் மீது சுமத்தினார்கள். ஆனால் அது பிறர் அன்பின் கட்டளையை ஒழிய கட்டாய கடமையல்ல என்று எழுதி கையொப்பமிடப்பட்டது. பிரான்சிஸ் தம் செலவை தொடங்கும் முன் மொராக்கோ நாட்டிற்கென தம் துறவிகளில் 6 பேரை நியமித்து அவர்களை புண்ணியத்தில் திடப்படுத்தி தந்தைக்குரிய அன்போடு நேர்த்தியான அறவுரைகள் கூறி ஆசீர் அளித்து அனுப்பினார். தாம் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டியதால் கயத்தான் ராயப்பரிடம் தம் சபையின் ஆளுகையை ஒப்புவித்து 12 துணைவர்களுடன் சீரியா நாடு செல்ல ஏற்பாடுகள் செய்தார். சிலுவை போர். பிரான்சிஸ் பல நாட்கள் எண்ணிய எண்ணம் இன்று நிறைவுற்றது. அவரது கனவு நனவாகியது. அக்காலத்தில் எருசலேமை மீட்க வேண்டி ஏவப்பட்ட படைவீரர்கள் ஆப்பிரிக்காவை நோக்கி சென்றனர். பிரான்சிஸ் அவர்களுடன் சேர்ந்து எகிப்தை அடைந்து அந்த நாட்டை முத்தி செய்தார். ஏனெனில் அங்கு அவர் வேதசாட்சியாக மரிக்க ஆசித்தார். அதற்கு முன் இயேசுநாதர் பிறந்து வளர்ந்து பாடுபட்ட திருத்தலங்களை காண விரும்பினார். போரில் பலர் உயிரிழந்தனர். கொடிய போர் நடந்தது. இரத்தம் வெள்ளாராய் பெருகி ஓடியது. போருக்கு சென்ற வீரர்கள் அணிந்திருந்த மார்க்கவசத்தில் திருச்சிலுவை அடையாளம் பொறிக்கப்பட்டு கையில் சிலுவை கொடி ஏந்தி சென்ற போதிலும் அவர்கள் தம் உள்ளத்தில் திருச்சிலுவை அடையாளத்தை பதிய செய்யாமல் கோபம், பழிவாங்குதல் முதலிய தீக்குணங்கள் உடையவர்களாய் காணப்பட்டதால் பிரான்சிஸ் அவர்களுக்கு அறிவுரை கூறுவதிலேயே காலம் கழிக்க வேண்டியதாயிற்று. ஏனெனில் முஸ்லிம் படையினர் மிக வீர உணர்ச்சியோடு போர் புரிந்ததனால் நாட்டுக்குள் சென்று மூர் வம்சத்தினருக்கு போதிக்க கூடாமல் போயிற்று. ஆகையால் சிலுவை வீரர்களின் கோபத்தையும் வைராக்கியத்தையும் தணித்து இரக்க மனப்பான்மையோடு பகைவனிடம் நடந்து கொள்ள அறிவுரை கூறினார். நீங்கள் உங்கள் பகைவர்களை இரக்கத்தினாலும் அன்பினாலுமன்றி மூர்க்கம், கோபம், பகைமை முதலியவற்றால் வெல்ல முடியாது. நீங்கள் எனது அறிவுரைகளை கேட்டு அதன்படி நடவாவிடின் பரிசுத்த தலத்தில் நீங்கள் அடிவைக்காதபடி நானே இறைவனிடம் இறந்து மன்றாடுவேன். முதற்கண் உங்கள் உள்ளம் அதற்கேற்ற தகுதியாய் இருக்க வேண்டும் என வற்புறுத்தி கூறினார். அந்த நல்லுரையை கேட்ட வீரர்கள் சிந்தித்து தங்கள் உள்ளங்களை தூய்மையாக்கிக் கொண்டு ஊக்கமுடையவர்களாய் போர் செய்ய தொடங்கினார்கள். ஊர்களில் சிலவற்றை தம் வசமாக்கிக் கொண்டார்கள்.
வீரர்களில் சிலர் மனம் திரும்பி சபையில் சேர ஆசித்தார்கள். பிரான்சிஸ் அவர்களை எலியாஸ் தங்கியிருந்த ஆக்ரே இடமாகிய சிரியா நாட்டிற்கு அனுப்பினார். அவர்களில் ஒருவர் தம் உடைமைகளை எளியோருக்கு கொடாமல் உறவினர்களுக்கு கொடுக்க விரும்பியதால் அவரை சபையில் சேர்த்து கொள்ள மறுத்தார். போர் முடிவை காணாமல் தொடர்ந்து கோரமாக நடந்து கொண்டிருந்தது. ஒரு நாள் பிரான்சிஸ் ஓர் இடத்தை குறிப்பிட்டு அவ்விடத்தில் போருக்கு போக வேண்டாம் என்று கூறினார். அவர்கள் அதை பொருட்படுத்தாமல் சென்றனர். அன்று சிலுவை வீரர்களில் 1000 பேர் மடிந்தனர். அச்சமும் நாணமும் தோல்வியும் அவர்கள் படையில் தொற்று நோயை கொண்டு வந்து சேர்த்தன. இவைகளே அவர்களை தூயவர்களாக்க உதவின. அன்றாடமும் அவர்கள் கூடாரத்தில் ஜெபமும் தவமும் செய்து வந்தனர். ஸ்தாபனைக்கு பதில் சங்கீதங்கள் பாடினார்கள். அவர்கள் அனைவரையும் ஒன்று கூட்டி கூட்டம் ஒன்று நடத்தி பரிசுத்த பாப்பாண்டவரின் பதிலாளியிடம் அனுமதி சீட்டு பெற்று சுல்தானை அண்டி சமாதானத்திற்கு ஏற்பாடு செய்வதென எண்ணினார். அதன் வழியாய் அவனையும் மனம் திருப்பி பரிசுத்த தலங்களை கண்டு முத்தி செய்யலாம் என்ற எண்ணத்தால் தூண்டப்பட்ட பிரான்சிஸ் பிரதிநிதிகளை அனுப்பினார். அனுமதி சீட்டும் கிடைத்தது. சிலர் ஏளனம் செய்தார்கள். கழுமரத்திற்கு இரையாவார் என்றனர் சிலர். அஞ்சா நெஞ்சம் படைத்த பிரான்சிஸ் துறவற உடையுடன் விரைந்தார். கத்தோலிக்கன் ஒருவனுடைய தலையை கொண்டு வருபவனுக்கு ஒரு பொன் கொடுப்பதாய் வாக்குறுதி செய்திருந்தான் அரசன். வழியில் இரு ஆடுகளைக் கண்டார். உடனே அவருக்கு நற்செய்தியில் கூறப்பட்டுள்ள பொன்மொழிகள் நினைவுக்கு வந்தன. ஓநாய்களின் நடுவே ஆடுகளை அனுப்புவது போல் நானும் உங்களை அனுப்புகிறேன் என்று இயேசு சொன்ன அந்த சொற்களையே சிந்தித்துக் கொண்டே நடந்தார். எதிர்பட்டனர் இரு துருக்கிய வீரர்கள். ஆடுகளின் மேல் ஓநாய் பாய்வது போல் அவர்கள் மீது பாய்ந்து அவர்களை கட்டி அடித்து வசைமாறி பொழிந்து இழுத்துச் சென்றார்கள். நான் கிறிஸ்தவன், என்னை உங்கள் தலைவனிடம் அழைத்து போங்கள் என கம்பீர தொனியுடனும் மன உறுதியுடனும் கூறினார் பிரான்சிஸ். புனிதர் கூறியபடியே அவரை அரசரிடம் ஒப்படைத்தார்கள். அரசன் தன் முன் நிற்கும் புனிதரை நோக்கி, உம்மை இங்கு அனுப்பியவன் யார் என்று வினவினான். அதற்கு பிரான்சிஸ், என்னை உம்மிடம் அனுப்பியவன் மனிதன் அல்லன். நற்செய்தியின் உண்மைகளை உமக்கு எடுத்துரைத்து ஆன்ம ஈடேற்ற நெறியை உமக்கும் உம் நாட்டு மக்களுக்கும் காண்பிக்க வேண்டி எல்லாம் வல்ல இறைவனே என்னை இங்கு அனுப்பினார் என்று மொழிந்தார். பின்னும் திரியேக தேவனையும் மனுகுல மீட்பராகிய கிறிஸ்துநாதரை பற்றியும் வெகு உருக்கமாய் அவனுக்கு போதித்தார். அரசன் அவரது வைர நெஞ்சத்தை முன்னிட்டு வியப்புற்று தெய்வ செயலால் சாந்தமே உருவெடுத்தது போல் அமர்ந்திருந்தார். மேலும் புனிதரின் போதனையில் விருப்பமுடையவனாய் அதற்கு முழு மனதுடன் செவிமடுத்து இன்னும் சில நாட்கள் தம்முடன் தங்கியிருக்கும்படி கோரினான். நாள்தோறும் தவறாமல் போதித்த போதனையிலும் அரசனும் அவன் குடிமக்களில் ஒருவனும் மனம் திரும்பியபாடில்லை. இதனை உணர்ந்த பிரான்சிஸ் அரசனோடு தர்க்கம் செய்தார். முடிவில், இதோ இங்கு பெரும் நெருப்பு மூட்டி இதில் உமது துறவிகளும் அவர்களுடன் நானும் இறங்குவோம். அதனுள் நான் வேகாமல் நின்றிருந்தால் நீவிரும் உம் குடிமக்களும் மனம் திரும்பி ஞான தீட்சை பெற வேண்டும் என்றார். இதை கேட்ட துருக்கிய பிரதான குருக்கள் அவ்விடத்தை விட்டு அகன்றனர். சுல்தான் மனமுருகி நெட்டுயிர்ப்புடன் தலை கவிழ்ந்தான். உண்மையை உணர்ந்தான். எனினும் கலாபனைக்கு பயந்து உண்மை மறை எதுவென்று இறைவன்தானே தனக்கு அறிவிக்குமாறு வேண்டிக்கொள்ள கேட்டுக்கொண்டதன்றியும் மடங்களும் கோயில்களும் கட்டுவதற்கு ஏராளமான பொன்னும் வெள்ளியும் கொடுக்க முன்வந்தான். பிரான்சிஸ் அவைகளை மறுத்து திருத்தலங்களைக் கண்டு முத்தி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டார். அரசன் அதற்கு உடன்பட்டு அவரும் அவருடைய துறவிகளும் பாலஸ்தீன நாடு முழுவதும் போதிப்பதற்குரிய அனுமதி சீட்டு கொடுத்ததோடு வெள்ளியாலான ஒரு பசுவின் கொம்பையும் இரட்டை பாதுகாப்பாக கொடுத்து அனுப்பினான். இடையில் எத்தகைய இடையூறுமின்றி சிலுவை வீரர்களிடம் போய் சேர உடன் சேவகர்களையும் துணையாக அனுப்பி வைத்தான். பிரான்சிஸ் அவற்றை பெற்றுக்கொண்டு அந்த ஆத்துமத்தை மணந்திருப்ப முடியாததை பற்றி விசனமுற்றவராய் பரிசுத்த தலத்திற்கு பயணமானார். 2 மாதங்கள் வரை சிலுவை போர் வீரர்களிடையே அமைதி நிலவியது. இடைப்பட்ட காலத்தில் சிலுவை வீரர்களின் எண்ணிக்கை மேலும் பெருகிக் கொண்டே வந்தது. மீண்டும் போர் தொடங்கியது. டமியட்டா என்ற நகரை சிலுவை வீரர்கள் கைப்பற்றினர். மறுமுறையும் சாத்தானால் ஏவப்பட்ட அவர்கள் இரக்க உணர்ச்சியின்றி ஆண் பெண் சிறியோர் முதியோர் என பாராமல் கோபவெறி கொண்டவர்களாய் எல்லோரையும் வெட்டி வீழ்த்தினர். குருதி ஆறாய் பெருக்கெடுத்து ஓடியது. பிரான்சிஸ் பெரிதும் மன வருத்தமுற்றவராய் இரக்கமாயிருங்கள், தயாளமாக நடந்து கொள்ளுங்கள் என புலம்பிக் கொண்டே தமது திருயாத்திரையை தொடங்கினார். பரிசுத்த தலங்களை தரிசித்தல். பிரான்சிஸ் தம் 4 சகோதரர்களுடன் அரசன் அளித்த அனுமதிச் சீட்டின் உதவியால் எத்தகைய இன்னலுமின்றி திருத்தலங்களை பக்தியுடனும் மரியாதையுடனும் வணக்கத்துடனும் கண்டுகளித்தார். கிறிஸ்து பிறப்பு விழா இரவு அன்று பெத்லகேம் குகையை சந்தித்தார். அன்றுதான் கிறிஸ்து பிறந்திருப்பது போன்ற உணர்ச்சி உள்ளத்தில் ததும்ப முழங்காலிலிருந்து கர்த்தர் பிறப்பின் ரகசியத்தை பற்றி ஆழ்ந்து தியானித்து குகையின் சுவர்களையும் தரையையும் பக்தி வினயத்துடன் முத்தி செய்தார். உடன் சென்ற சகோதரர்களுக்கு எதுதான் சிறந்த தலம் என்று விளங்கவில்லை. எல்லாம் தெய்வீகமானதாகவே அவர்களுக்கு தென்பட்டது. தந்தையின் ஆழ்ந்த இறையன்பு அவர்களை ஆட்கொள்ள திவ்ய இயேசுவே மீண்டும் மனுவுரு எடுத்து பிறந்திருப்பதாக உணர்ந்தார்கள். குழந்தை இயேசுவின் தாழ்மையும் எளிமை கோலமும் பிரான்சிஸின் கண்ணீரை ஆறாக பெருக்கெடுக்க செய்தன. அன்பு சகோதரரே, இதோ ஒரு மாட்டுத் தொழுவமும் சிறிதளவு வைக்கோலும் தான் சிதறி கிடக்கிறது. வலப்பக்கம் அன்புள்ள அன்னைமரி, மறுபக்கம் புனித சூசையப்பர் நிற்கிறார். நினைவால் கூர்ந்து கவனியுங்கள் என்று உள்ளத்தில் மகிழ்ச்சி பொங்க பகர்ந்தார். மறுகணம் தம் குரலை எழுப்பி, இதோ குழந்தை இயேசு, இதோ பாருங்கள், நம்முன் குழந்தை இயேசு பிறந்திருக்கிறார். வானத்தூதர்கள் விண்ணினின்று தொடர் சங்கிலி போல் வந்து கொண்டே இருக்கின்றனர். விண்ணையும் மண்ணையும் ஒரு இணை படியாக அமைத்து இறங்கி வருவதை பாருங்கள். இனிய குரலில் கீதம் பாடுகின்றனர். அவர்களது இனிய குரல் உங்கள் செவிகளுக்கு எட்டவில்லையா? என்னே ஆனந்தம், என்னே அதிசயம், ஓ ஆச்சரியமே, மனிதர் புத்திக்கு எட்டா அதிசயமே. நாம் தான் இடையர்கள். வாருங்கள், திவ்ய குழந்தையை ஆராதிப்போம். இறைமகனாகிய இயேசுவே, இதோ இத்தொழுவத்தில் உம்முன் பணிந்திருக்கும் எங்களை ஏழை இடையர்களாக எண்ணி அருள் புரியும். எம்மை விட்டு வெளிநாடுகளில் இருக்கும் எமது சிறிய ஆட்டுக்குட்டிகள் மீதும் உமது கருணை நிறைந்த கண்களை திருப்பியருளும். இவ்விடத்தில் உம் பொற்பாதம் கண்ணுறும் பேறு பெறாத எம் எளிய சகோதரர்கள் நீர் ஏற்று மேற்கொண்ட எளிமையில் விருப்பம் கொண்டு அதனால் அடையக்கூடிய விண்ணுலக இன்பத்தை அனுபவிக்கச் செய்தருளும். இறுதியாய் உம் மென்மையான பொற்கரத்தால் சபையில் உள்ள ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். தெய்வீக குழந்தாய், அன்று அந்த இடையர்கள் தம்மிடமிருந்த பால் அடைகளை உமக்கு காணிக்கையாக கொடுத்தார்கள். இல்லந்தோறும் இறந்துண்ணும் எங்களால் அப்பேற்பட்ட பொருட்கள் ஒன்றும் உமக்கு அளிக்க இயலாமையால் வருந்துகிறோம். ஆயினும் குழந்தை இயேசுவே, ஏழைகளாகிய நாங்கள் எமது தூய அன்பை உமக்கு அளிக்கின்றோம். நீவீர் விரும்புவதும் மகிழ்ந்து ஏற்பதும் இது ஒன்றே ஆதலால் எம் காணிக்கையை அன்பாய் ஏற்று எம் சபையை ஆசீர்வதித்தருளும் என்று மிகவும் பக்தியுடன் கண்ணீர் வடித்து தரையில் வீழ்ந்து மன்றாடினார். பொழுதும் பொன்னென புலர்ந்தது. புல்லினங்கள் விண்வெளியில் ஆரவாரித்தன. பிரான்சிஸ் பரவசம் நீங்கி தன்னிலை அடைந்தவராய் மகிழ்ச்சி வெள்ளம் மனதில் பொங்கிய வழிய எழுந்து மெல்ல நடந்தார். எண்ணமும் ஏக்கமும் குழந்தை இயேசுவை எட்டி பிடிக்க சிந்தனை சிதறா திறத்துடன் ஆசிரியத்தை நோக்கி நடந்தார். சிறு குன்றினை அடுத்து பசும் புல்தரையின் நடுவில் காணப்பட்ட ஒரு பரிசுத்த இல்லம். இங்குதான் பரம அன்பின் தேவன்னையும் மலர்கொடியோன் சூசைவலனும் விண்ணக தந்தையின் ஒரே இறைமகனும் வசித்தார்கள். புனித பூமியின் புண்ணிய இல்லம், பரலோகவாசிகள் வதிய பேறு பெற்ற இல்லம், வானோர்கள் வாழ்ந்த வைர இல்லம். கண்ணுற்றார், எல்லையில்லா மகிழ்ச்சி கொண்டார். பக்தி பரவசம் அவரை ஆட்கொள்ள வான்வீட்டில் அடியெடுத்து வைப்பது போன்ற பேரானந்தமுற்றார். மகிழ்ச்சி பெருக்கை அடக்க முடியாதவராய், விண்ணுலக அரசே, மண்ணுலக விருந்தாளியாக வந்து இவ்வெளிய இல்லத்தில் வாழ்ந்தீரே, உம்மை இந்த வீட்டில் கண்டு ஆராதிக்கிறேன். இந்த இல்லம் பெற்ற பேறு என்னுடையதும் என் எளிய சகோதரருடைய ஆன்மாவும் பெறக்கடுவதாக. ஆசிர்வதிக்கப்பட்ட இல்லமே, உன்னை உதடுகளால் முத்தி செய்கிறேன் என்று சொல்லி பரலோக விருந்தினர் பாதம் படிந்த தலத்தை முத்தி செய்தார். தம் எண்ண அலைகள் அவ்வில்லத்தின் மீது பாய்ந்து மோத தம் சகோதரர்களுடன் வழி நடந்தார். மரியன்னை மற்ற பெண்களைப் போல் ஒரு சாடியை கையிலேந்தி கிணற்றிலிருந்து தண்ணீர் கொண்டு வருகிறாள். இரவில் தனிமையாய் அவள் ஜெபித்து கொண்டிருக்க தேவதூதன் அவள் முன் தோன்றி பரலோக வாழ்த்து கூறி இயேசுவின் பிறப்பை பற்றிய ரகசியங்களை தெரிவிக்க பரிசுத்தமும் பாக்கியவதியுமான மரியன்னை தம் கன்னிமைக்கு பழுது நேராதென்ற உறுதிமொழிக்கு பணிந்து ஏற்றுக்கொள்கின்றாள். அந்த பாக்கியமான நேரமே பரிசுத்தாவியின் வல்லமையால் கருதரிக்கின்றாள். மீட்பின் வேலை அன்றே தொடக்கமாயிற்று. மரியன்னை பிறரன்பு பணியில் ஈடுபட்டு உழைக்க எலிசபெத்து இல்லம் நோக்கி புறப்படுகின்றாள். 3 நாட்கள் நடந்து மலைநாட்டை கடந்து சக்கரியாஸ் இல்லம் வந்தடைகிறாள். எலிசபெத் எதிர் நின்று வரவேற்று அழைக்கின்றாள். அவள் வயிற்றின் குழந்தையும் மரியன்னையிடமாயிருக்கும் மகனைக் கண்டு களிப்பெய்துகிறது. இதன் காரணமாய் தன் குழந்தை ஜென்ம பாவம் நீங்க பெற்று தூய்மை அடைகின்றதை எலிசபெத்து உணர்கிறாள். அவ்வில்லத்தில் நிகழ்ந்த இவை போன்ற நிகழ்ச்சிகளை தியானித்து தம்முடன் நடந்து வரும் சகோதரர்களுக்கு நினைவூட்டிக் கொண்டே நடந்தார் பிரான்சிஸ். கோடைகாலம், வெயிலின் வெப்பம் சொல்லும் தரம் அன்று.
வெப்பம் தாங்கொண்ணாமையால் ஒரு பனைமரத்தடியில் தங்கி மேக்னிஃபிகாத் என்னும் மரியன்னையின் கீதம் பாடினார் நம் திரியாத்திரிகர். இன்னிசை நாதம் கேட்டு ஓடி வந்தனர் மக்கள். இவர்கள் ஐரோப்பியர்கள் அல்லவா? கோடையின் வெப்பத்தை பொருட்படுத்தாமல் இங்கே என்ன செய்கிறார்கள்? எகிப்தில் தம் மக்களை இரக்கமின்றி வெட்டி குவித்தவர்கள் அல்லவா இவர்கள் என்ற பேச்சு பிரான்சிஸ் செவிக்கு எட்டியது. அச்சம் ஒருபுறம் தோன்ற மறுபுறம் தேவ நம்பிக்கை தலை தூக்கி நின்றது. தம்மிடமிருந்த அனுமதிச் சீட்டை காண்பித்து பசுவின் கொம்பை எடுத்து ஊதினார். அதை கேட்ட அவர்கள் சற்று பின்தங்கி நின்று அவர்களுக்கு வேண்டிய பால், தயிர், பழம், ரொட்டி முதலிய உணவுப் பொருட்களை கொடுத்தார்கள். அதனால் களை தீர்ந்த தம் சகோதரர்களை ஒரு வீரன் நடத்திச் செல்வது போல் மலை நாடுகளின் வழியாக நடத்திச் சென்று தாம் ஒரு உண்மையான சிலுவை வீரன் என்பதை எண்பித்தார். தம் இனத்தவரான சிலுவை வீரர்கள் ஆயிரக்கணக்கான வாளும் ஈட்டியும் ஏந்தி நின்று போர் புரிந்து வெற்றி காண வழியின்றி உயிர் துறக்க, இப்பரிசுத்த துறவிகள் எவ்வித ஆயுதமுமின்றி பசியும் பட்டினியுமாய் மெலிந்த யாக்கையராய் பரிசுத்த தலங்களை தரிசிப்பதில் ஆர்வம் கொண்டு மனவேகத்தோடு நடையும் வேகமுமாய் பெரிய வெள்ளி என்று கொல்கொத்தாவை அடைந்தனர். இது ஒரு பேர் ஆச்சரியமே ஆகும். துறவிகள் ஐவரும் பெரிய வியாழன் இரவை ஒலிவ மலையடிய வாரத்தில் கெத்செமனி தோட்டத்தில் நம் ஆண்டவர் இரத்த வேர்வை வியர்த்ததை தியானித்து பாவிகள் மனந்திரும்ப இறந்து மன்றாடினார்கள். இயேசுவின் பாடுகளை தியானிப்பதில் இரவை செலவழித்த பின் அப்பாடுகளில் பங்கடைந்த பிரான்சிஸ் கொல்கொதாவை அடைந்து இயேசுநாதர் அறையுண்டு சிலுவையில் நாட்டப்பட்ட இடத்தில் தம் இரு கரங்களையும் சிலுவை வடிவாய் விரித்து நின்றார். வெயிலின் கொடுமையால் அவரது கண்கள் சிவந்து கன்னங்களின் வழியாய் நீர் வடிந்து கொண்டிருந்தது. இந்த நிலையாய் நின்ற புனிதர், ஆண்டவரே, உமக்காக மரிக்க ஆசிக்கிறேன், எனது இப்பலியை ஏற்றுக்கொள்ளும், உமது பாடுகளில் ஒரு துளியேனும் நான் பங்கடைய அருள் புரிந்தருளும் என உருக்கமாய் மன்றாடினார். இறுதியாக, ஆண்டவரே, எனது தகுதிக்கேற்ப உமது பாடுகளில் நான் பங்கேற்க அருள் புரியும் என்று வேண்டினார். அதன் பின் பாடுகளை பற்றி தியானித்தார். அன்றொரு நாள் காட்சியில் கண்டதுபோல் இயேசுவின் தசைகள் கிழிய இரத்தம் தரையில் சொட்டுவதையும் பார்த்தார். இருள் மங்கை உலகை ஆட்கொள்ளும் நேரம் கைகளை விரித்து, ஆண்டவரே, உமக்காக மரிக்க கடவேனாக என்று பன்முறை சொல்லிக்கொண்டே இருந்தார். உடன் சென்ற சீடர்கள் அருகிருந்து அந்நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருந்தனர். பிரான்சிஸ் சற்று மனம் தெளிந்தவராய் அவ்விடத்தை விட்டு கிறிஸ்துவின் கல்லறையை சந்திக்கச் சென்றார். அன்றிரவை தியானத்தில் கழித்தார். பாஸ்கு ஞாயிறன்று திரைகளால் மறைக்கப்பட்ட கண்களுடன் கல்லறையில் தம் சகோதரர்களை கட்டித் தழுவி, இன்பமான இந்நாளில் ஓயாமல் கண்ணீர் சிந்தி என் ஊனக்கண்களின் ஒளியை இழந்தேன். எனினும் ஞான கண்களால் இயேசுவை எனது உள்ளத்தில் காணும் பேரடைந்தேன். இதுவே போதும் என்றார். கண்ணோயின் நிமித்தம் அவர் காய்ச்சலால் வருந்த நேரிட்டது.